இன்னைக்கு என்ன லஞ்ச் பாக்ஸ் நம்ம வீட்டில்? கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணிக்கிறேன். முள்ளங்கி சாம்பாரா?
ஆமாம், முள்ளங்கி சாம்பார், அவரைக்காய் பொரியல் அது ரெடி ஆகிட்டுருக்கு.
அப்புறம்
பீட்ரூட் நறுக்கிட்டுருங்க, பீட்ரூட் பொரியல்.
ஓ, நறுக்கிட்டா பீட்ரூட் பொரியல் ஆயிருமா?
ம்.
வேறு அன்றைக்கி ஸ்பெஷல்? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை.
ரசம் வைக்கணும்.
ஆ.
வேறு என்ன ஸ்பெஷல்?
அப்படியா?
ம்.
சரி சரி.
நேற்றுக்கு தான் பஜ்ஜி போட்டோம்.
ம்.
இன்றைக்கி போடவா?
ம்.
டெய்லி என்ன பலகாரம் வேண்டாம்.
வேணாம் வேணாம் வேணாம்.
ம்.
இன்றைக்கி வேணா லெக் பீஸ் போட்டுருவோம்.
லெக் பீஸா? சாம்பாருக்கா?
செவ்வாய்க்கிழமை தர மாட்டீங்களோ?
ஆமாம் ஆமாப்பா.
ம். இங்க பாருங்க, கோழி நிறைய மேயுது. உங்களுக்கு எந்த கோழின்னு சொல்லுங்கள், பிடிச்சி மசாலா பண்ணிடலாம். நாட்டுக்கோழி 3 4 கோழி 3 4 கோழி மேயுதுக்கா.
இட்லி வச்சுட்டு இருந்தேன்.
உங்களுக்கு எந்த கோழி வேணும்னு சொல்லுங்கள்.
4 இட்லி 2 இட்லி வச்சுட்டு வந்தேன்.
ம்.
ஒன்றுமே காணோம், எல்லாம் அன்றைக்கி சாப்பிட்டு போயிடுச்சு போல.
4 கோழி மேயுது, சொன்னையாக பிடிச்சி போட்டுடலாம். இன்றைக்கி கோழிலாம் ஆகிப்போச்சு.
ம்.
அக்கா செஞ்ச முள்ளங்கி சாம்பார், பீட்ரூட், அவரைக்காய் நமக்கா வெயிட்டிங்.
ம். ம். ம்.
அக்கா சோத்தை போட்டு அமுக்குங்கக்கா.
ம்.
ம். அப்புறம்
முள்ளங்கி சாம்பார்.
இது வெள்ளை முள்ளங்கி தானக்கா?
ஆமாம்.
வெள்ளை முள்ளங்கி சாம்பார் மனம் இருக்குக்கா.
ம்.
கைப்பட்டாலே ஐஸ் வைக்கலக்கா, நிஜமாக தான் சொல்கிறேன்.
ஆ. சளி பிடிச்சிருச்சு.
ஐயோ பார்த்துக்கோ, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடுங்க.
ம்.
வெள்ளை முள்ளங்கி சாம்பார்.
ம்.
இதற்கு மேட்சாக அக்கா போதும் போதும் போதும்.
ம்.
நிறைய வச்சுங்க முள்ளங்கி போதும், எல்லாருக்கும் வேணும்ல.
ம்.
மொத்தம் நான் சாப்பிட்டு போயிடக்கூடாதுல்ல.
ம்.
எல்லாருக்கும் வைங்க.
ம்.
பீட்ரூட், ஊட்டி பீட்ரூட்.
ம்.
அக்கா பீட்ரூட் சாப்பிட்டீங்கன்னா ஹீமோகுளோபின் அதிகமாகுதாமா, உடம்புல ஏகப்பட்ட நன்மை உண்டாகுதாமா.
ம். ம்.
ம். இதில் ஒரு டாக்டர் சொல்லிட்டு இருக்கிறாரு இவர் இதில் ஃபேஸ்புக்கில், பீட்ரூட்டு தலைக்கு போட்டால் முடி முளைக்குதாமா.
ம். ம்.
அதுவும் சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம்.
பச்சை அவரை, பச்சை அவரை, பச்சை அவரைக்காய், சாரி இதுதான் சண்டையாக வருது. அவரைக்காய், ஆ.
ம்.
அவரைக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், பீட்ரூட் பொரியல்.
ம். ம்.
இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை கூட்டு வைக்கல, பொரியலே முடிச்சிங்க.
ம்.
நல்லா ஊற்றுறீங்களா?
ம்.
ரொம்ப சந்தோஷம்க்கா, ரொம்ப சந்தோஷம்.
ம்.
பீட்ரூட்டு பிரமாதமாக இருக்குக்கா.
ம்.
அப்படியே பிரமாதமாக சூப்பராக வச்சுருக்கீங்க.
ம்.
அது மாதிரி அவரைக்காய் சாப்பிட்டேன், அதுவும் சூப்பராக இருக்குது. இப்போ முள்ளங்கி டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
ம்.
முள்ளங்கி பார்க்கவே அழகாக இருக்குது, ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கீங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குக்கா.
ம்.
அப்படியே என்ன சொல்கிறது, மணக்குது.
ம்.
தெருவெல்லாம் மணக்குதுன்னு சொல்லி பாட்டு வரும் ஒரு படத்தில்.
ம்.
அது மாதிரி உங்கள் சாம்பார், முள்ளங்கி சாம்பார் தெருவெல்லாம் மணக்குது.
ம்.
இந்த ஒரு படத்தில் சொல்லுவோம், குன்னீர் படத்தில் முள்ளங்கி சாம்பார் டப்பா திறந்தோடனே ஆஃபீஸில் போய் தூக்கிடுச்சுமா கொடுக்காதம்மா அப்படி இப்போ ஹீரோ அதில் சொல்லுவா அப்படி அதில்.
உண்மைதான். ம்.
அது எப்படியோ, பட் நம்ம வீட்டில் இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் ரொம்ப அருமையாக இருக்கா, செமையாக இருக்குது.
ம்.
ம்.
தக்காளி அது சேரும்போது டேஸ்ட் இன்னும் அள்ளுதுக்கா. உங்கள் அவரைக்காய் செம பட்டை கலப்புது. ம். ரசம் வச்சுருக்கீங்களா? என்ன ரசம்?
தக்காளி ரசம்.
தக்காளி ரசமா? அது ஒரு கொஞ்சம் கண்ணில் காட்டுங்கக்கா. அப்படி பார்த்துட்டு சாம்பார் முடிச்சுட்டு அப்படியே ரசத்துக்கு தவிக்கிறேன்.
ம்.
ம்.
ஓகே.
ஒன்றும் நல்லா ட்வின் பிரதர் மாதிரி வந்திருக்குல்ல இன்றைக்கி முள்ளங்கியெல்லாம் கட்டிங் அப்படி போட்டிருக்கீங்க. ம், சரிக்கா, பாய்.
ம், பாய்.